விளம்பர திமுக அரசு மீண்டும் chennai மாநகராட்சியில் ஒப்பந்த தூய்மை பணியை தங்களுக்கு வழங்க வேண்டுமென உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் நித்யானந்தம் நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். நித்யானந்தம், தற்பொழுது ஒப்பந்த தொழிலாளர்களின் போராட்டம் குறித்த காலவரையற்ற உண்ணாவிரதம் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
Chennai அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய அலுவலகத்தில் இந்த காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தூய்மை பணியாளர்கள் துவங்கி இருக்கிறார்கள். இந்த தூய்மை பணியாளர்களுடைய விவகாரம் என்பது கிட்டத்தட்ட 110 நாட்களை கடந்து இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்றால் இவர்களெல்லாம் Chennai மாநகராட்சியில் ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றி வந்தார்கள். இவர்கள் காலங்காலமாக இந்த Chennai மாநகராட்சியை தூய்மைப்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எப்படி ஒரு மருத்துவர் இந்த சமூகத்திற்கு சேவை செய்கிறாரோ அதன் அடிப்படையில் ஒரு தூய்மை பணியாளரும் இந்த சமூகத்திற்குரிய சேவையாற்றக்கூடியது மிக முக்கியமானது. என்றால் மருத்துவர் நோய் வந்தால் குணப்படுத்துவார், ஆனால் நோய் வருவதற்கு முன்னதாக அந்த நோய் பரவுவதை தடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தவர்கள் தான் இந்த தூய்மை பணியாளர்கள். இந்த தூய்மை பணியாளர்களை தான் பணி நீக்கம் செய்தது. கடந்த அதாவது 7வது மாதம் 31ஆம் தேதியுடன் உங்களுக்கு பணி இல்லை, Chennai மாநகராட்சியிலிருந்து வெளியேறுங்கள் என்று Chennai மாநகராட்சி கூறுகிறது. அதன் பிறகாக தனியார் ராம்கி நிறுவனத்திற்கு சென்று பணியாற்ற வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்கள். ஆனால் தனியார் மையத்தை எதிர்த்து தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு 10-13 நாட்களுக்கு மேலாக Chennai மாநகராட்சி கட்டிடத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவ்வப்போது பல்வேறு இடங்களிலும் தொடர்ச்சியாக பல்வேறு தலைவர்கள் சிலைக்கு மனு அளிப்பது, தலைவர்களை சந்தித்து முறையிடுவது, Chennai merina கடற்கரையில் இறங்கி போராடுவது என தொடர்ச்சியாகவே தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தொடர்ந்து வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக எங்கு போராட்டம் நடத்தினாலும் உடனடியாக கைது என்ற வகையில் Chennai மாநகர காவல்துறையினர் இவர்களை கைது செய்து வந்தார்கள். அந்த அடிப்படையில் தற்பொழுது அம்பத்தூரில் இருக்கக்கூடிய தோழர் கூடம் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அலுவலகத்தில், இந்த உழைப்போர் உரிமை இயக்கத்துடைய அலுவலகத்தில் நீதிமன்றத்துடைய உத்தரவு வாங்கி வந்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு இன்று காலை 10 மணி முதல் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு முன்னதாக அவர்கள் உண்ணாவிரத போராட்டமோ அல்லது சிலைகளுக்கு மனு அளிக்கும் போராட்டமோ அல்லது தலைமைச் செயலகத்திற்கு வந்து மனு அளிப்பதோ, Chennai மாநகராட்சிக்கு உள்ளே சென்று Chennai மாநகராட்சி ஆணையரை சந்தித்து மனு அளிக்கக்கூடிய சென்றாலும் எங்கு சென்றாலும் அவர்களை 2 பேரை சந்தித்தால் உடனடியாக அவர்கள் கைது என்ற வகையில் Chennai மாநகர காவல்துறையினர் கைது செய்து தொடர்ச்சியாக கைது செய்து அவர்களை துன்புறுத்தி வந்தனர். அவர்களை கைது செய்வதும் 10 கிலோமீட்டருக்கு தொலைவில் அடைத்து அவர்களை கொண்டு சென்று ஒரு மண்டபத்தில் அடைப்பதும், அதன் பிறகாக நள்ளிரவு நேரங்களில் வீடுகளுக்கு செல்லுங்கள் என்று அந்த மண்டபத்திலிருந்து அனுப்புவதும், இவ்வாறாகவே தொடர்ச்சியாக அவர்களை தூய்மை பணியாளர்களை அலைக்கழித்து வந்தது Chennai மாநகர காவல்துறையினர். இந்த நேரத்தில் LTUC சார்ந்த வழக்கறிஞர்கள் Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து காலவரையற்ற உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும், காவல்துறை அனுமதி மறுக்கிறது என்று Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்து அந்த வழக்கில் Chennai உயர்நீதிமன்றம் அவர்கள் காலவரையற்ற உண்ணாவிரதை உண்ணாவிரதத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. அந்த வகையில் 4 தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஜெனோவா, பாரதி, கீதா, வசந்தி என்ற 4 தூய்மை பணியாளர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனுடைய காட்சி தற்போது நமக்கு நேரலையில் தீபக் ஒளிப்பதிவாளர் காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இவர்கள் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு விவகாரம் தான். Chennai மாநகராட்சியில் ஒப்பந்த பணியை மீண்டும் தங்களுக்கு வழங்க வேண்டும். இதற்கு முன்னதாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தது. தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் ஒப்பந்த பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தது. அதாவது பணி நிரந்தரம் செய்யாவிட்டாலும் ஒருபுறம் பணியாவது வழங்க வேண்டும், அந்த பணியும் கிடையாது என்று தனியாருக்கு செல்லுங்கள் என்று அவர்களை அனுப்பி வைத்தால் அதன் பிறகாக எப்படி அரசு வேலை எங்களுக்கு கிடைக்கும் என்ற அந்த கோணத்தில் தான் இவருடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த எல்டியூசியுடைய அலுவலகத்தில் இந்த போராட்டம் அலுவலகத்திற்கு உள்ளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்தோம். கேட்கலாம், தொழிலாளர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது, முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறார்கள் என்பது குறித்து விவரமாக கேட்டறியலாம். இந்த நேரத்தில் முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? உங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருந்தீங்க, கைது செஞ்சாங்க காவல்துறை. இந்த நேரத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக என்ன வெளிப்படுத்த முயற்சி செய்றீங்க?
இது வரைக்கும் 107 நாள் போராட்டம் ஆயிடுச்சுங்க. கடைசியாக நாங்கள் கேட்குறது என்ன, நாங்கள் நிரந்தர பணி நாங்கள் கேட்கல, எங்கள் வேலையை என்ன இல்லாமல் வேலையை நாங்கள் கேட்குறோம். அது குத்தா போதுங்க எங்களுக்கு. 2000 குடும்பம் இது. நாங்கள் ஒருத்தர் ரெண்டு 2000 குடும்பம். 2000 குடும்பத்தில் எத்தனையோ ஜனங்க, பிள்ளைங்க, பேர பசங்க, பிள்ளைங்க எல்லாமே இருப்பாங்க. அவங்க வாழ்வாதாரம் எல்லாம் போயிடுச்சு. இல்லை வாடகை கட்டமில்லை, கஷ்டம், சாப்பாட்டுக்கு பசி கொடுமை எல்லாமே இருக்குது. ஆனாலும் ஐயா நீங்கள் கேட்குறது என்னன்னா, எங்களுக்கு நிரந்தர பணின்றது அப்புறம் பிரச்சனை. எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்க, அது நாங்கள் பார்த்துக்கோ. எங்கள் வேலையை எங்கள் எண்ணம் இல்லாம வேலையை எங்களுக்கு கொடுங்க ஐயா. இது 107ல இந்த உண்ணாவிரதம் போராட்டம் நீங்கள் நீதி சொல்கிற வரைக்கும் நாங்கள் உண்ணாவிரதம் போராட்டம் நினைப்போம். இது எது நடந்தாலும் நாங்கள் சாவோ வாழ்வோ எங்களோட நாங்கள் முடிச்சு இது நீதி வந்து நீங்கள் ஆறுதல் கொடுங்க நீங்கள் தான் ஐயா. நாங்கள் ஒன்றும் சொல்லிட்டு கேட்குறோம். நாங்கள் எத்தனையோ நாங்கள் போராட்டம் நாங்கள் பண்ணிட்டோம். இது கடைசி போராட்டம். இது வாழ்வோ சார்வோ உங்கள் கையில் இருக்குது ஐயா. நீங்கள் தான் எங்களை ஆதரிக்கணும். எங்களுக்கு இது வந்து உங்கள் ஓட்டு. இது நீங்கள் உங்கள் நம்பி தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். நீங்கள் செய்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் எங்களை எதுவுமே செய்யலை. மற்றவங்களுக்கெல்லாம் எல்லா நீதி எல்லாம் செய்கிறீங்க, பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். அது கூட வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குறீங்க, அதுவும் நல்ல விஷயந்தான். எங்களை ஏன் வெளியே துரத்தி விட்டீங்க? எங்களை இன்னும் எங்களை ஆதரவு பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இன்னும் நல்லா ஜெயிச்ச மாதிரி நீங்கள் தான் ஐயா. நீங்கள் எங்களுக்கு நல்ல மாதிரி எங்களுக்கு முடிச்சு கொடுங்க. எங்க இந்த உண்ணாவிரதம் போராட்டம் வந்து கடைசி வரைக்கும் முடிச்சு நீங்கள் தான் முடிச்சு கொடுக்கணும்.
நீங்க இந்த 3 மாதத்துல எவ்வளவு சிரமத்தை சந்திச்சிருக்கிறீங்க? இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் உட்கார்ந்து இருக்கும்போது என்ன மனநிலை இருக்கு உங்களுக்கு?
அது என்ன சொல்றது, சொல்ல முடியல. எங்களுக்கு அழதான் வருது, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஒரு நாளைக்கு செலவே பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பால் செலவு, ஒரு தக்காளி வெங்காயம் வாங்கினாலும் குறைஞ்சது 200 ரூபாய் ஆயிடுது. இந்த 4 மாசமா எங்க கையில சம்பளமும் கிடையாது, வீட்டுக்காரும் சரி கிடையாது, குடிச்சிட்டு இது பண்ணி என்னைக்காவது ஒரு நாள் தான் ஒரு வருமானம். இப்ப காலேஜ் ஃபீஸும் எதுவுமே கட்ட முடியாது. இப்ப செகண்ட் இயர்ல பாதி பாப்பா நின்னுட்டு வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறா. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை தான் நாங்க இருக்கிறோம். இப்ப என்ன பண்றது, நிறைய போராட்டம் நாங்க பாத்துட்டோம். நாங்க கடைசியான ஒரு வாய்ப்பு தான். நாங்க எங்க உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த 4 பேர் உயிர் போனாலும் மீதி பேருக்காவது வேலை இருக்குது, 2000 பேருக்குன்னு எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனா மக்கள்லாம் எங்க பக்கம் இருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் எங்க பக்கம் இருக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அவர் ஐயா மட்டும் ஏன் எங்க பக்கம் இல்ல? அவர் எங்க பக்கம் வரணும், அவர் எங்க பக்கம் திரும்பி பார்க்கணும், பதில் சொல்லணும். அதுக்காக தான் நாங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது. கடைசி போராட்டம் இதுதான். 110 நாள் தாண்டிருச்சு. இதுக்கு மேல தாண்ட விட மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நாங்க எங்களுக்கு கடைசி முடிவு, எங்களுக்கு இந்த வேலை வேணும், அவ்வளவுதான்.
இந்த 3 மாதத்துல ஒவ்வொரு நாளும் இந்த தூய்மை பணியை செய்யும் பொழுது மருத்துவர் நோய் வந்தா தடுக்கக்கூடிய பணியில ஈடுபடுவார். நோய் வருவதற்கு முன்பே தடுக்கக்கூடிய பணின்றது தூய்மை பணியாளர்களோட பணி. நோய் பரவாமல் தடுக்கிறது. எவ்வளவு சிரமத்திற்கிடையெல்லாம் போய் அந்த தூய்மை பணியை செஞ்சிருக்கிறீங்க? அந்த வேலை எவ்வளவு முக்கியமானது உங்களுக்கு?
எங்களுக்கு எந்த மருத்துவர் வந்து பார்க்கலங்க. நாங்க எந்த மருத்துவருக்கும் போகல. எங்களுக்கு வந்து அந்த வேலை அவ்வளவுதான். எங்களுக்கு கொரோனாலேயே நாங்க எவ்வளவோ ஒரு இடத்துல ஒரு வீட்டுல டெத் ஆயிடுச்சு. அந்த துணியெல்லாம் நாங்க அவங்க வீட்டாளுங்களே அதை தொடாம எங்களை கூப்பிட்டு எங்களை அந்த துணியெல்லாம் எடுக்க சொன்னாங்க. ஆனாலும் நாங்க வந்து ஒரு மாஸ்க் இல்லாம ஒரு கை கிளவுஸ் இல்லாம நாங்க போய் அதெல்லாம் எடுத்தோம். ஏன்னா அந்த கொரோனான்றது எங்களுக்கு தாக்கப்படலை. ஏன்னா எங்களை வந்து குப்பைன்றது நாங்க பார்க்கல. அந்த வேலை எங்களுக்கு வேணும். அதுல 10-15 வருஷமா நாங்க அந்த வேலையில இருக்கோம். 153 படி மாண்புமிகு முதல்வர் வந்து அப்போ வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது வந்து எங்களுக்கு வந்து கடிதம் வந்து கொடுத்தாரு எடப்பாடி அவருக்கு. எங்களுக்கு வந்து பணி வந்து அவங்க அவங்க வேலை அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பணி நிரந்தரம் படுத்தணும். நீதிமன்றம் வந்து
திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுனால அது என்ன வாக்குறுதி?
அவங்கள வந்து 2000 பேர் வந்து 153 படி வந்து அவங்கள வந்து வேலையை வந்து நீதிமன்றம் கூட காத்திருக்காமல் அவங்களுக்கு பணி நிரந்தரம் படுத்தணும்ட்டு இவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது வந்து அவங்களுக்கு ஆளுங்கட்சி அவங்களுக்கு கொடுத்தது. நாங்க வந்து அவங்களுக்கு பண்றோம்னு சொல்லி வாக்குறுதி. அதுல வந்து நாங்க முதல்வர் கண்டிப்பா வந்து பண்ணுவாருன்ற ஒரு எதிர்பார்த்தோம். ஏன்னா எதிர்கட்சியா இருக்கும்போது இவர் பேசினாரே எங்களுக்காக ஆளுங்கட்சிக்குன்ட்டு அந்த நம்பிக்கையில நாங்க இந்த அண்ணா வந்து அவரு எங்க வேலையை இந்த மாதிரி பண்ணுவாரு, தனியார் ராம்கி அவங்களுக்கு எங்களை இந்த மாதிரி தார வைப்பாங்கன்ட்டு கண்டிப்பாங்க நாங்க நினைக்கவே இல்லை. நாங்க வந்து chennai மாநகராட்சி கீழ் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எங்க வேலை பணி நிலைமை எங்களுக்கு வேணும், அதுதான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்க உங்க குடும்ப சூழல் என்ன? இந்த போராட்டத்தின் மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
என் குடும்ப சூழ்நிலை ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து தான் நான் வந்திருக்கேன். எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க. இறந்து 7 வருஷம் ஆகுது. இந்த வேலையை நம்பி தான் நாங்கள் இருந்தது. இப்போ இந்த வேலை இல்லைன்னு 110 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இந்த வேலை இல்லைன்னு ரொம்ப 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 கஷ்டப்பட்டு இருக்கேன். என் பொண்ணை இன்னும் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம தான் அந்த குப்பை பெரிய பொண்ணை நான் படிக்க வைக்கல, அவளை 9த்தோட நிறுத்திட்டேன். ஏன்னா இப்போ குடும்பம் எனக்கு சூழ்நிலை எனக்கு சரியில்லை.